இரண்டாவது அகவலில் அருட்சிவ நெறிசார் அருட்பெரும் நிலைவாழ் அருட்சிவ பதியாம் Arutperumjothi என்று அருமையாக நமக்கு இந்த இரண்டு வரிகளை வழங்கியிருக்கின்றார். பல்வேறு நெறிகள் கடவுளை அடைவதற்காக இருந்த போதிலும் அதில் சிறப்புமிக்க ஒன்று சிவநெறி. அந்த சிவநெறியிலேயே அருட்சிவ நெறிசார் என்று சொல்லும் பொழுது கருணை மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. கருணையே கடவுள் வழிபாடு என்பது வள்ளல் பெருமானுடைய கருத்து. ஜீவகாருண்யமே ஞான வீட்டு திறவுகோல் என்பது அவருடைய வாக்கு. ஆக இந்த சிவநெறியில், அதாவது கருணையை அடிப்படையாக கொண்டு கருணை உணர்வை ஜீவர்கள் பால் செலுத்தி கொண்டு இருந்தால் மிகப்பெரிய ஒரு வாழ்வை அருளின் துணை கொண்டு பெற முடியும். அந்த அருட்பெரு நிலை என்று சொல்லக்கூடியது இதற்கு முன்பு இருந்தப்பட்ட ஏகப்பட்ட நிலைகள் இருக்கின்றன. அதில் வந்து பிரம்மவெளி, விஷ்ணுவெளி, ருத்ரவெளி, மகேஸ்வரவெளி, சதாசிவவெளி, விந்துவெளி, பரவிந்துவெளி, நாதம், பரநாதம், பறை, பரம்பரம், பராபரை என்ற நிலை வரைக்கும் சித்தர்களால் அருளப்பட்ட நிலைகள். அதற்கு மேலேயும் ஒரு நிலை உண்டு என்பது வள்ளல் பெருமான் அதை பெருநிலை என்று சொல்லுகின்றார். பெருவாழ்வு என்று குறிப்பிடுகின்றார். மரணமில்லாத வாழ்வு என்றும் குறிப்பிடுகின்றார். ஆனந்தமயமான வாழ்வு என்றும் குறிப்பிடுகின்றார். அப்பேற்பட்ட பெரிய அருட்பெரு நிலையை நாம் வாழ்வதற்கு சிவபதியாக இருக்கின்றது அந்த கருணையே. அதனால் அருட்சிவ பதியாம் என்று அருட்பெரும் ஜோதியை குறிப்பிடுகின்றார். பதிகள் பல இருக்கலாம். சித்தாந்தத்தில் பதிகள் பல கோடி, வேதாந்தத்தில் பல பதிகள் பல கோடி என்று ஆறு அந்தத்திலும் பதிகளை பற்றி எல்லா வேதங்களும் குறிப்பிடுகின்றன. அந்தந்த நிலைக்குரிய பதிகளையே குறிப்பிடுகின்றன. மற்ற மற்ற மதங்களும் மற்ற மற்ற சமயங்களும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை குறி குறிக்கவில்லை என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். வள்ளல் பெருமான் ஒருவரே கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்த அருட்பெரும் ஜோதியை உலகுக்கு அறிமுகப்படுத்துகின்றார். அதை அறிமுகப்படுத்துவதின் நோக்கம் என்ன என்றால், மிகப்பெரிய வாழ்வு, நித்திய வாழ்வு, மரணமில்லாத பெருவாழ்வை பெறுவதற்கு கருணை நெறியே நம்மை உண்மை வழிக்கு, உண்மை வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் என்பது அவருடைய அனுபவமாகும்.
அது அதற்குரிய தெய்வம்தான் சிவபதியாக விளங்குகின்றது அந்த Arutperumjothi. சிவபதி என ஒளி தெய்வம். ஒளி தெய்வங்கள் பல சூழ்ந்து இந்த உலகை இருந்தாலும் அருட்பெரும் ஜோதியின் சிறப்பு போல, அதனுடைய தனித்தன்மை போல மற்ற ஒளிகளுக்கு இருப்பதற்கு இயலாது. ஆதலால் நாம் அனைவரும் வள்ளலார் காட்டிய ஜீவகாருண்ய வழியில் சென்று அருட்பெரும் ஜோதியின் அருளை பெற்று மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கு முற்பட்டால் நம்மளுடைய வாழ்வு பயனுள்ள வாழ்வாக நாம் அமைத்து கொள்ளலாம். இதிலிருந்து நாம் தவறும் பொழுது நாம் மரணத்துக்குட்பட்டு மேலும் மேலும் இந்த வாழ்வை பெறுவதற்கு மறு ஜென்மங்கள் எடுத்துக்கொண்டே இருப்போம் என்பது திண்ணமாக இந்த ஆறாம் திருமுறையில் நமக்கு குறிக்கப்பட்டுள்ளது. எனவே மாந்தர் குலமாகிய நாம், ஆறறிவு பெற்ற மனித குலமாகிய நாம், பல்வேறு சடங்கு சம்பிரதாயங்களெல்லாம் மனதை செலுத்தாமல், பல்வேறு பூஜை வழிகளெல்லாம் நாம் மனதை செலுத்தி வீண் பொழுது கழிக்காமல், கருணை நெறி ஒன்றே நம்மை உண்மையான வாழ்வுக்கு வழிவகுக்கும். அதற்குரிய கடவுள் ஒருவர், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரே ஆவார் என்ற முழு நம்பிக்கையுடன் இதனை நாம் கடைபிடித்து ஒழுக வேண்டும். அருளை பெற முயற்சிக்க வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு உரைத்து கொண்டு இந்த அருட்சிவ நெறிசார் அருட்பெரும் நிலைவாழ் அருட்சிவபதியாம் Arutperumjothi என்ற கருத்தை உள் வாங்கிக் கொண்டு சிந்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.